Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மார்க்கெட்டில் மஞ்சள் விலை ஏறுமுகத்தில் உள்ளது. பெருந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வருகை பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு பேக், சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு பேக், டோட்டல் லாட் பத்தொம்போது. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் பன்னெண்டாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து பதினேழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. இது நேற்றைய விலையை விட ஐநூறு ரூபாய் அதிகம். ஒரு குவிண்டால் கிழங்கு மஞ்சள் பத்தாயிரத்தி ஐநூற்றி மூணுலேருந்து பதினஞ்சாயிரத்தி நானூ நானூற்றி ஐநூற்றி ஒம்பது வரைக்கும் விலை போயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப விலைகள் வேறுபட்டு காணப்படுகின்றன.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.